ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஆளூர் ஷானவாஸ் அப்படின்ற சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறார். அவரோட ஒரு டிபேட் பேசி முடிச்சதுமே எனக்கு என்ன தகவல் சொல்றாங்கன்னா, இனிமே நீங்க வர்ற விவாதத்துக்கு அவர் வரமாட்டாராம். அடுத்த நாள் இன்னொரு தனியார் தொலைக்காட்சி ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கிட்டயும் பேசிட்டு அவர் ஓகே சொல்லிட்டு யார் வரானதுமே அவர் வேலூர் இப்ராஹிம் பாஜகவிலிருந்து வராங்க. வேலூர் இப்ராஹிம் வேணாம், வேற யாராவது இந்துக்களை கூப்பிடுங்க பாஜகவிலிருந்து, நான் பேசுறேன். இப்ப மூன்றாவதாக இங்க காங்கிரஸ்ல இருந்து நீங்க சொன்னீங்க, விவாதத்துக்கு அழைச்சிங்க, நான் வந்துட்டேன். நீங்க வந்த பிறகுதான் சொல்றீங்க இதாயத்துல்லா காங்கிரசின் மூத்த தலைவர் வந்தாரு, என்னுடைய பெயரை கேட்டதுமே மறுபடியும் ஓடி போயிட்டார் அப்படின்னு. இதெல்லாம் என்ன சொல்ல வருகிறார்கள் இந்த செய்தியின் மூலம்னா, பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள ஒரு இஸ்லாமியர் எந்த இடத்திலும் இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பா இஸ்லாமிய மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தல என்பதை என்னால் நிரூப முடியும் என்பது அவங்களுக்கு தெரியும். பொதுமக்கள் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, இவர் ஒரு இஸ்லாமியர் பாஜக இருந்து பேசுறாரு, அவர் ஒரு இஸ்லாமியர், அவரும் காங்கிரஸ்ல இருந்து பேசுறாரு. ரெண்டு இஸ்லாமியர் பேசும் பொழுது எதுல நியாயம் இருக்குன்னு மக்கள் புரிந்து கொண்டால், இவ்வளவு காலம் இந்த ஏமாத்துனாங்கல்ல, இஸ்லாமியர்களை அச்சுறுத்துனாங்கல்ல, அதெல்லாம் வீணா போயிடும். ஒரு ஹிந்துவோட பேச ஏன் வராங்க அப்படின்னா, அவங்க பேசும் பொழுது எதையாவது ஒரு கோபத்தில் ஒரு சின்ன வார்த்தை விட்டுட்டா கூட, பாத்தீங்களா எங்க சமூகம் இப்படிதான் இருக்கு, சிறுபான்மை சமூகத்தை இப்படித்தான் பிஜேபி நசுக்குவாங்க, இப்படித்தான் அடக்குமுறை பண்ணுவாங்க, எங்க நிலையை புரிஞ்சிக்க மாட்டாங்கன்னும் போது ஹிந்து மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, மோடி நல்லவர் தான், ஆனா இந்த பிஜேபிக்காரங்க ஏன் தான் இப்படி பேசுறாங்களோ தெரியல, ஏன் தான் இஸ்லாமியர்கள் இப்படி வதைக்கிறார்களோ தெரியலன்னு சொல்லி ஒரு அனுதாபத்தை தேடுவதற்காகத்தான் பாஜகவிலிருந்து இந்துக்கள் வரணும். ஒரு இந்து பேசும்போது 4 இஸ்லாமியர்கள் அப்படி வட்டம் கட்டி பேசுவாங்க. நீங்கள் ஓடி ஏன் ஒளிகிறீர்கள்?